Hi guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில் ஹிஸ்ட்ரி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி ஒரு காலத்தில் பாற்கடலுக்குள்ளே அமிர்தம் இருக்கிறத தேவர்களும் அசுரர்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அமிர்தத்தை எடுக்கிறதுக்காக தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைய ஆரம்பித்தாங்க. அப்படி தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து திருப்பாற்கடலை கடைஞ்சு அந்த அமிர்தத்தை எடுத்தாங்க. அப்படி எடுத்ததுக்கு அப்புறமா முழுமுக கடவுளான விநாயகரை வணங்காமலே அந்த அமிர்தத்தை சாப்பிட்றதுக்காக உக்காந்துட்டாங்க. இதை பார்த்துட்டு இருந்த விநாயகர், இவங்க எல்லாரும் என்னையே வணங்காமல் சாப்பிட போகிறாங்களா, இவங்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக அந்த அமிர்த கலசத்தை எடுத்துகிட்டு போய் பூமியில் ஒளிச்சு வைக்கணும்னு நினைக்கிறாரு. அப்படி எடுத்துகிட்டு வர்ற வழியில் ஒரு துளி அமிர்தம் பூமியில் விழுகுது. அப்படி பூமியில் விழுந்த ஒரு துளி சுயம்புலிங்கமாக உருவாகுது. சுயம்புலிங்கம் அப்படின்னா தானாக உருவாகிற லிங்கம். அப்படி ஒரு லிங்கம் உருவாகுது. இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இந்திரனோட அம்மா டெய்லி வந்து இந்த அமிர்தகடேஸ்வரரை கும்பிட்டுட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த இந்திரன் நம்ம அம்மா கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக இந்திரன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற கடவுளோட சிலை எல்லாத்தையும் எடுத்து ஒரு அழகான தேரில் வைக்கிறாரு. தேரில் வச்சு எடுத்து கொண்டு போய் நம்ம அம்மா பக்கத்துலேயே வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அவர் ஒரு தப்பு பண்ணிடுறாரு. அது என்னன்னா, முழுமுக கடவுளான விநாயகரை வணங்காமல் இங்கே இருக்கிற தெய்வங்கள் எல்லாத்தையும் வேறு இடத்துக்கு கொண்டு போக நினைக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த விநாயகர் இவருக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால் விநாயகர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்திரன் சாமி சிலையெல்லாம் எடுத்து வச்சுருந்தார் இல்லையா ஒரு தேர், அந்த தேர் முன்னாடி போய் நின்று விஸ்வரூபம் எடுத்து அந்த தேரை காலால் அழுத்துறாரு. அந்த தேர் மொத்தமும் கல்லாக மாறிடுது. இப்படி இந்த தேர் மொத்தமும் கல்லாக போனதை பார்த்த இந்திரன் தான் பண்ணது தப்பு அப்படின்னு உணர்றாரு. அதுக்கப்புறமா விநாயகர்கிட்ட போய் நான் பண்ண தப்புக்கு என்ன பிராயச்சித்தம் அப்படின்னு கேட்குறாரு. இந்திரன் இப்படி கேட்டதுக்கு அப்புறமா விநாயகர், நீ ஒரு நாளிகைக்குள்ள கோடி லிங்கம் செஞ்சு முடி அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நாளிகை அப்படின்னா பழைய காலத்து நேரப்படி இருபத்தி நாலு நிமிஷம். அதாவது இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே நீ கோடி லிங்கத்தை செஞ்சு முடி அப்படின்னு சொல்கிறாரு. விநாயகர் இப்படி சொன்னதும் இந்திரன் லிங்கத்தை எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே கோடி லிங்கம் எப்படி செய்ய முடியும்? அவரால் செய்ய முடியாமல் போயிடுது. மறுபடியும் விநாயகர்கிட்ட இந்திரன் போய் என்னால் செய்ய முடியலை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு விநாயகர், நீ ருத்ரகோடி ஜபம் செய்து ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய அப்படின்றாரு. அதே மாதிரி இந்திரனும் பண்ணுறாரு. அவரோட பாவத்துக்கான பிராயச்சித்தம் கிடச்சிருது. பாற்கடல்ல இருந்து எடுத்த அமிர்தத்தோட ஒரு துளி அமிர்தம் தான் இப்போது அமிர்தகடேஸ்வரராக அந்த கோவிலில் இருக்குது. இந்திரன் அந்த கோவிலில் இருந்த லிங்கம் சிலை எல்லாத்தையும் எடுத்து தேரில் வச்சு அந்த தேர் கல்லாக போனதுனால அந்த கோவில் ஒரு தேர் வடிவில் தான் இருக்கும். இப்போது இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலை கட்டுனது யார் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற மேலக்கடம்பூர் அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. இந்த கோவிலை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழன். இவர் தான் இந்த கோவிலை கட்டியிருக்காரு. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.